ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, இன்றைய அதிகாலை பிரம்ம முகூர்த்த இந்த நேரத்தில் செய்கின்ற இந்த பிரார்த்தனையினுடைய பலன் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்க, சாயப்பாவினுடைய வழிகாட்டுதல், வழித்துணை பாபாவினுடைய வழிகாட்டுதல் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க, நாம் இந்த நேரத்தில் அதிகாலையில் எழுந்து செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனையினுடைய பலன் நமக்கு என்ன தேவையோ அந்த தேவையை அப்பாவிடத்தில் ஒப்படைத்துவிட்டு சரணாகதி அப்படிங்கிற தத்துவத்தை நம்ம பார்க்கணும். சரணாகதி தத்துவம் அப்படின்னா, நான் செய்யலை, நீ தான் செய்கிற. எப்படி நான் செய்யலை இந்த வேலையை, இந்த வேலையை, இந்த எண்ணத்தை, இந்த வார்த்தையை, இந்த வாழ்க்கையை, இந்த குடும்பத்தை, இந்த உயிரை கொடுத்ததே நீ தான் அப்படின்னு தான் நான் செய்வேன். ஸோ அப்போ நானுங்கிறது ஒன்றுமே இல்லை, நீ தான் நான். தகப்பனுடைய வாரிசு பிள்ளைகள். அந்த மாதிரி நீ எனக்கு தகப்பன், உன்னுடைய வாரிசு நான். உன்னுடைய சொத்தெல்லாம் என்னுடையது. உன்னுடைய சொத்துன்னா இந்த உலகம்லாம் கிடையாது, வீடு கிடையாது, வாசல் கிடையாது. அன்பும் அன்பும் ஆரோக்கியமும் அதையும் தாண்டி அதையும் தாண்டி ஐஸ்வர்யம் அப்படிங்கிறது சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு மற்றவங்களுக்கு கொடுக்க என்று நான் ஒருவரிடம் சென்று கேளாத இயல்பும், என்னிடம் இது இவருக்கு இடுவென்ற போது அவருக்கு இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும், இறையாம் நீ என்றும் என்னைவிடா நிலையும், நான் என்றும் உன் நினைவிடா நெறியும், அயலோர் நிதியென்றும் நயவாத மனமும், உலகில் சீயென்று பேயென்று பிரதமை தீங்கு சொல்லாத தெளிவும், திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய் தாயென்று சென்னையிற் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே சண்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு வள்ளலார் பத்து வயசில் சொன்ன மாதிரி நமக்கெல்லாம் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு தகுதியை கொடுக்கணும். அது போதும். மிகப்பெரிய செல்வந்தராக மாறலைனாலும் யார்கிட்டையும் கையேந்தி நிற்க முடிய நிற்கக்கூடாத ஒரு நிலையை எனக்கு கொடு அப்படின்னு கேட்ட மாதிரி இந்த சச்சரித்திரத்தில் படித்து படித்து நம்ம பிரார்த்தனையை பண்ணி பண்ணி நம்முடைய மனதையும் நம்முடைய உடலையும் நம்முடைய வாழ்க்கையும் செம்மைப்படுத்தக்கூடிய நல்ல நேரம் இந்த பிரார்த்தனை நேரம், இந்த பிரம்ம முகூர்த்த பிரார்த்தனை நேரம். இதில் நாம் புரிஞ்சிக்க வேண்டியது நிறைய இருக்குது. இந்த இந்த நேரத்தில் பண்ணக்கூடிய அந்த பிரார்த்தனைகளுக்கு வலு அதிகமாக இருக்குது. ஏன்னா உலகமே அமைதியாக இருக்கும், எல்லாரும் தூங்குறாங்க இல்லையா?
எல்லாருடைய அந்த எண்ணங்களும் அந்த எண்ண அலைகள் அது கூட உறங்குது. பொல்யூஷன் மட்டும் இல்லை, பொல்யூஷன் இல்லாமல் இருக்கிற அந்த அந்த விஷயம் மட்டும் இல்லை, மனிதருடைய எண்ணங்கள், மிருகங்கள், பறவைகள், இந்த மாதிரி ஜந்துக்கள் எல்லாருடைய எண்ணங்களும் அதோட செயல்பாடும் அமைதியாக இருக்குது. உலகமே அமைதியாக இருக்குது. அந்த நேரத்தில் நாம் எழுந்து இறைவனோட பேச முடியும், கனெக்ட் ஆக முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்ட். இப்போ நம்ம இந்த புற வடிவங்களுக்காக ஓட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் நீயே அந்த ஆற்றல் அப்படின்றத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அப்பா சொல்கிறார். நீயே அந்த மந்திரம், நீயே அந்த தெய்வீக அந்த சாயப்பாவுடைய ஒளி, நீயே வாரிசு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பிரார்த்தனை நமக்கு தேவையே படாது. அவரோடய நம்ம கனெக்ட் ஆன பிறகு நமக்கு தேவைப்படாது. இன்றைக்கு முதல்ல, இன்று முதல் ஒவ்வொரு சுவாசத்தையும் பிரார்த்தனையாக நம்ம நினச்சிக்கணும். ஒவ்வொரு மூச்சிலும் பாபா இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். ஒவ்வொரு நிமிஷத்துலேயும் அருள், அவருடைய அருள் பாய்கிறது அப்படிங்கிறத நாம் நம்பணும். எந்த ஒரு மனுஷனும் ஒருத்தனுக்கு வழிகாட்டியாக இருக்கலாம், ஒரு குருவாக மாறலாம். ஒரு ஒரு மனுஷனும் குரு தான். அவங்களுக்கு எல்லாம் எல்லாம் தெரிஞ்சவங்க யாருமே இல்லை, எதுவும் தெரியாதவங்களும் யாரும் இல்லை அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்வேன். ஆனால் உண்மையான குரு உன்னுடைய இதயத்தில் தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத உணரணும். அந்த குரு இன்றைக்கு நம்மோட பேசுகிறார், நம்மோட இந்த பிரார்த்தனை நேரத்தில் பேசுகிறார் பேசுகிறார் பேசுகிறார். அவர் பெயர் சாயி. அவர் வடிவம், அவருடைய வடிவம் ஒளி, அவருடைய செயல் அமைதி, அமைதி. அதனால் அன்பு சொல்ல செல்லங்களே, அன்பு சாய் சொந்தங்களே, இனி வெளியினுடைய வழிகாட்டல் நமக்கு தேவையே கிடையாது. வெளியிலேருந்து யாரும் நமக்கு சொல்ல போகிறதில்ல. அந்த அருள் சக்தி, அந்த அருள் சக்தி உள்ளே இருக்குது, உள்ளே இருக்குது. அது நம்மை காக்கும், நம்மளை கா காக்கும், பாதுகாக்கும், வழி நடத்தும், வழி துணையாக அப்பா இருப்பார். நம்முடைய வளர் நம்மளை வந்து வளர்த்தெடுக்கும். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்முடைய மனசை சுத்தப்படுத்தணும். ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை எராடிகேட் பண்ணணும். நம்முடைய சிந்தனையை ஒளிமயமாக்கணும். நம்முடைய செயலால் அன்பை பரப்பணும். இதுவே சாயப்பாவுடைய சத்தியமான வழி, ஒளி. இதுவே சாயப்பாவுடைய சக்தி. இதுவே ஆன்மீகத்தினுடைய பாதை. இனி யாரும் இனிமேல நம்மளோட யாருமே நம்மளோட இணைஞ்சிருக்கவங்க தனிமையாக இல்லை அப்படிங்கிறத நாம் உணர்ந்த முதல்ல உணரணும். உனக்காக செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை, அந்த பலன் எனக்கும் வரும். எனக்காக நீ செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை பலன் உனக்கும் வரும். நீ நித்தியமாக இருப்பது நம்பிக்கை அல்ல, அது அனுபவமான ஒரு விஷயம்.
அமைதியாக இரு, ஆனால் ஒளியாக இரு, அன்பாக இரு. அதுவே உண்மையான தியானம், அதுவே உண்மையான தியானம் அப்படின்னு அப்பா சொல்கிறார். தியானம் அப்படிங்கிறது என்னென்னா, ஏதோ பெரிய விஷயமா நினைக்கிறாங்க. ஒன்றுமில்லை. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில், இந்த பிரார்த்தனை நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்? தியானம் அப்படிங்கிறதே ஒரு ஃபோக்கஸ்டாக ஒன்று நினைக்கிறது. ஒரு கடைக்கு போகிறோன்னு வச்சுங்களேன், பல கடைக்கு போயிட்டு பல விஷயம், பல இதில் ஒரு ஒரு பொருள், அதில் ஒரு பொருள், அதில் ஒரு பொருள் அப்படியா வாங்குவோம்? அல்ல இல்லை. ஆனால் பாருங்கள், ஒரு கடையில் போய் நம்ம தேவையானது மட்டும்தான் வாங்குவோம் ஷாப்பிங் போனோம்னா. அதே மாதிரி நம்ம தேவையானது எதுவோ அதை நினச்சி நம்மளுடைய தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை, குலதெய்வத்தை முதல்ல வழிபாடு பண்ணி இஷ்ட தெய்வத்தை நினச்சி நம்ம வேண்டினோம்னா வேண்டினதை கொடுக்கறது தான் இஷ்டம். இஷ்டப்பட்டதை கொடுக்கறது இஷ்ட தெய்வம். அதுதான் நம்ம கஷ்டத்தெல்லாம் போக்குறது. நான் நம்பியிருக்கிறேன், எனக்கு எல்லாம் செய்கிறார். நீங்கள் நம்பினா உங்களுக்கு எல்லாம் செய்வார். இதுதான் சாயப்பாவுடைய ஒரு முக்கியமான விஷயம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உட்காந்துக்கிட்டு நாம் சச்சரித்திரம் படிக்கலாம். ஒன்றுமே தெரியலனா நமக்கு சச்சரித்திரம் படித்தாலே எல்லாமே தெரிய வரும். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தெரிய வரும். அப்படி இல்லை, ஒரு படி எனக்கு இன்னும் மேலே போகணும் அப்படின்னா உட்காருங்க, நிமிர்ந்து உட்காருங்க, முதுகு தண்டை நேராக வைங்க, கண்களை மூடுங்க, மூச்சு பயிற்சி பண்ணுங்க. முதல்ல இன்ஹெல், லெஃப்டில் நம்ம வந்து உள்ளே இழுக்கிறோம், மெதுவாக இழுக்கணும். இப்போது ஒரு பக்கம் மூடிக்கிறோம்னு வச்சுக்கங்களேன், இப்படி தான் மெதுவாக இழுக்கிறோம். அப்படியே அதை வந்து கும்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படியே அடக்கிடணும். அப்புறம் அடக்கின பிறகு ரேசகம் வெளியில் விடுறது, மெதுவாக வெளியே விடணும். பூரகம், கும்பகம், ரேசகம், இழுக்கிறது, அடக்கிறது, வெளியே விடுறது. இந்த சுழற்சி.